ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ஹீரோயினை வசப்பாடாமல் இவங்க சும்மா விட மாட்டாங்க. எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு வகையில் குடைச்சல் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ நம்ம அன்னபூர்ணி சப்போர்ட் மட்டும் இல்லைங்க, கடவுளோட சப்போர்ட்டு டைரெக்டாக நம்ம ஹீரோயினுக்கு வர்றது வந்து பார்க்குறப்ப செம ஹாப்பியாக இருக்குது. இனி நம்ம ஹீரோயினுக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ கோயிலுக்கு கிளம்புனா எல்லாரும் செய்கிற கட்டி சோறை தாங்க நம்ம ஹீரோயினும் நல்ல மனசோட சந்தோஷமாக ஃபேமிலியாக சாப்பிடணும்னு நினச்சாங்க. ஆனால் எந்த இடத்துலையும் விஜய்கிட்ட அவ ஸ்கோர் வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கேவலமாக வந்து கனடாலேருந்து வந்திருக்கேன் கோடீஸ்வரன்றாங்க. ஆனால் ரொம்ப கேவலமான வில்லியாக நம்ம ராஜேஸ்வரி நடந்துக்கிறது பார்க்குறப்ப நல்லாவே தெரியுது. குழந்தை வேற மயக்கம் போட்டு விழுந்துருச்சு, நீ உன்னை நம்பி இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ஹீரோயின் தான் அமைதியாக இருப்பாங்க, அன்னபூர்ணி சும்மா இருப்பாங்களா? இங்கே பாருங்கள், என் பொண்ணு வந்து ஒன்றும் இல்லாதவ தான், ஆனால் அவள் மனசு தங்கம், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனால் நீங்கள் போட்டிருக்க நகை எல்லாமே நீங்கள் வந்து தங்கம் போட்டிருக்கீங்க, ஆனால் உங்கள் மனசு வந்து ஒன்றும் இல்லாத மனசு தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. தேவையில்லாமல் அவளை பேசுகிற வேலை வச்சுக்காதீங்கன்னு லெஃப்ட் அண்ட் ரைட் பண்ணுறாங்க. டே சும்மா இந்த வெட்டியாக ஒன்றும் இல்லாதவங்கள்ட்ட பேசினா வெட்டியாக தான் இருக்கணும், தேவையில்லாமல் பேசிட்டு டைம் தான் வேஸ்ட்டு, நீ போய் முதல்ல சாப்பாடு வாங்கிட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு தான் தம்பியை கடுப்பை இது பண்ணுறாங்க. ஏன்னா நம்ம அன்னபூரணிக்கிட்ட இவங்களால வாய் கொடுக்க முடியாது, நம்ம ஹீரோயின்ட்ட வேணால் பேசுவாங்க, அங்கே வாய் கொடுக்க முடியாதுல்ல. ஸோ உடனே விஜயும் போயிட்டு சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. விஜய் வந்து தான் பொண்ணு மயக்கமாக கஷ்டப்படுதுன்றதுக்கு அவங்களுக்கு ஊட்டி விட்றாங்க. இந்த சைடு பார்த்தோம்னா நம்ம ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் விட்டு சாப்பாடை வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க. ஏன்னா பசின்னாங்க. இவங்களுக்கெல்லாம் அந்த பண்ணதுக்கு சாப்பாடே கிடச்சிருக்க கூடாது, ஆனால் இவங்களுக்கு கிடைச்சிருது. கெட்டது பண்ணாலும் இவங்களுக்கு நடந்துகிட்டே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம அன்னபூர்ணி அம்மாவும் பசி இல்லை, அவங்களும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனால் என்னவோ தெரியல, நம்ம ஹீரோயின் மட்டும் சாப்பிடவே இல்லை. என்ன நினச்சாங்க அப்படின்றது தெரியல. அவங்க ஒரு அம்மாக்கிட்ட, இந்தாங்கம்மா இதில் சாப்பாடு இருக்குது சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னா, கண்டிப்பாம்மா நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்றாங்க. இதை விஜய் வந்து பார்த்துட்டு தான் இருக்காரு. ஸோ இந்த நிலையில் அன்னபூரணியும் நம்ம ஹீரோயினும் கோயிலில் நடந்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோயின் மனசு தான் இந்த நடந்த விஷயத்தில் கஷ்டப்பட்டுருக்குல்ல. அங்கே ஒருத்தங்க சாமியார் அம்மா உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உன் பிள்ளைக்கு நீ அட்வைஸ் பண்ணிகிட்டு இருக்க தானே, அந்த ஆத்தா தான் எனக்கு என் மூலியமாக சொல்லியிருக்கு, புருஷன் பொண்டாட்டி பிரச்சனை தானே, உங்கள்கிட்ட பேச சொல்லி சொன்னிச்சுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம ஹீரோயினுக்கு இது மூலியமாக ஏதோ ஒரு விடிவு காலம் கிடைக்குது அப்படின்றது மட்டும் நல்லா தெரியுது. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.